உலகத்திலே தொன்மையான சரித்திரம் இருக்குமா? அந்த சரித்திரம் குழப்பம் இல்லாமல் இருக்குமா? கான்ட்ராடிக்ஷன் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ் இருக்கிற தொல்காப்பியம் ஒன்று. நான் சொல்கிறது என்னுடைய இது இல்லை, உலக ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து. இன்னும் ஒன்று பைபிள் விவிலியம். அந்த விவிலியத்தில் கூட ஆதி ஆகமம் முதல் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் மட்டும்தான். அதை அவங்க மத புஸ்தகமாக பார்க்காம, பக்தி புஸ்தகமாக பார்க்காம, உலகத்தினுடைய சரித்திரத்தினுடைய மனித சரித்திரத்தினுடைய தொன்மை டாக்குமெண்ட்டாக பார்க்குறாங்க. சரி, அதில் ஒரு முக்கியமான ஒரு ஆறாம் அதிகாரம், ஆதி ஆகமம் ஆறாம் அதிகாரத்தில் நோவா ஜலப்பிரளயம்னு ரொம்ப ஃபெமிலியர், எல்லாத்துக்கும் தெரியும் அது. ஆனால் இதை வச்சுட்டு நாங்கள் பிரசங்கம், கிறிஸ்தவர்கள் நாங்கள் பிரசங்கம் பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் அந்த பிரசங்கத்தை தாண்டி ஒரு விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். நான் இப்போயே சொல்லிடுறேன், நான் இப்போ ஷேர் பண்ண போகிறது நோவா பிரளயத்தை பற்றி நான் ஷேர் பண்ண போகிறது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. மொழி இயல் அறிஞர் மா சோ விக்டர் ஐயாவினுடைய இருபது வருஷத்துக்கும் மேலான மொழியியல் ஆராய்ச்சியில் அவர் சொன்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் ஆராய்ச்சி பல நாள் சொல்கிறத நான் நம்புகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தும் அதை நம்புகிறேன். அது உண்மையாக இருக்குங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மாசோ விக்டர் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நோவான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அது பைபிள் எல்லாம் மூணு மொழியில் எழுதப்பட்டிருக்கு. ஒன்று எபிரேய மொழி, அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு வந்து கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கு. அங்கே அங்கே சில விஷயங்கள் மூன்றாவது மொழியில் எழுதப்பட்டிருக்கு, அது அரமாய்க் மொழி. இயேசு கிறிஸ்து பேசின மொழியெல்லாம் கிட்டத்தட்ட எபிரேய மொழி இல்லை, கிரேக்க மொழியில் அரமைக் மொழி. அதுக்கு ஒன்று உதாரணம் சொன்னோம்னா தலித்தா கூமி அப்படிம்பார், சிறு பெண்ணை எழுந்துரு அப்படின்னு. அந்த தலித்தா கூமி ஹீப்ரு இல்லை, கிரீக் இல்லை, அரமைக். எப்பத்தாம்பார், ஒரு வாய் திறக்காத, வாய் திறக்கப்படுவதாக எப்பத்தாம்பார், அதுவும் அரமைக் மொழி தான். இன்னும் ஒன்று வந்து ஏலி ஏலி லாமா சபக்தானி, அந்த ஏழு வார்த்தையில் ஒரு தேவனே தேவனே ஏனேன்னு. இந்த ஏலி ஏலி லாமா சபக்தானியும் எப்பத்தாங்கிறதும் தலித்தா கூமிங்கிறதும் அரமைக் மொழி. இயேசு கிறிஸ்து அரமைக் மொழியில தான் பேசினார். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நோவான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, நோவா தாத்தான்றோம் இல்லையா. அந்த நோவா ஆக்சுவலாக எபிரேயரில் தான் அவருக்கு பேர் நோவா. அவர் உண்மையான பேர் என்ன தெரியுமா? நாகன். நாகன் தான் எபிரேயத்தில் நோவான்னு கூப்பிட்றாங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம குரானுக்கு வந்து திருக்குரானில் வந்துட்டிங்கன்னா அந்த நோவாவை நூஹ் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இதில் ஒரு சரித்திரம் இருக்குது. ஏன்னா நோவா காலத்தில் தானே ஜலப்பிரளயம். அந்த ஜலம் வந்து ஒரு சரித்திரத்தை சொல்லுது, அதுக்கு சொல்கிறேன் நான். அது என்ன நாகன், ஜலப்பிரளயம் வரப்போகுது, எல்லாம் தப்பிச்சுக்குங்கன்னு நோவா என்ன பண்ணாருன்னா பேழை கட்டுறார், கப்பல் கட்டுறார். மாசோ விக்டரைய சொல்றாரு, எபிரேய மொழியில் அவனை நோவா என்று அழைக்காமல் நாகன் என்று அழைக்கிறார்கள். இந்த நாகன்கிற பேரு பூகோளத்தில் உலக சரித்திரத்தில் தமிழர்கள் பயன்படுத்துகிற பெயரை தவிர மேசடோனியாவில், பேபிலோனியில, பாரசீகத்திலேயோ எகிப்திலேயோ இந்த நாகன்கிற பேர் இல்லவே இல்லை. இது நம் அதான் நாகராஜன், நாக கணபதி இல்லை சொல்கிறோம் இல்லையா? நாகனுங்கிறது முழுக்க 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 தூய தமிழ் பெயர். அவர் சொல்கிறாரு, நோவா ஒரு பச்சை தமிழன், நாகன் என்ற பெயர் பெற்ற ஒரு தமிழன் அவர் சொல்றது. சரி, ஏன் எப்படி தமிழன்னு சொல்றீங்க? எப்படி தமிழன்னு சொல்றீங்கன்னா, ஒரு ஜலப்பிரளயம் வர வரப்போகுது, எல்லாத்தையும் அழிச்சிரும்னு சொல்ற அந்த ஜலப்பிரளயம் ஹிஸ்டரி என்ன தெரியுமா? நம்முடைய குமரி கண்டத்தினுடைய மகா பெரிய ஜலப்பிரளயம். சிந்து சமவெளி நாகரிகம்லாம் கேள்விப்பட்டோம் இல்லையா? ஒரு பெரிய இந்த குமரி கண்டத்தினுடைய அந்த ஜலப்பிரளயத்தை முதலாம் சங்கம், முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம்லாம் வச்சு தமிழர்கள் ஆண்டாங்களே, அந்த முதல் சங்கத்தினுடைய அந்த லைப்ரரியில் அந்த பெரிய டாக்குமெண்ட், நம்முடைய தமிழர்களுடைய அருமை பெருமைகள்லாம் ஆதாரத்தோடு விளக்குகிற எல்லா நூல்களும் அந்த குமரி கண்டத்தின் பேரழிவில் அழிஞ்சு போயிடுச்சு. நோவா ஒரு ஜலப்பிரளயம் வருது வருதுன்னு சொன்னது வேற ஒன்றும் இல்லை, குமரி கண்டத்தினுடைய ஊழியைத்தான் இந்த நாகன் கடவுளுடைய கிருபையால் கண்டுபிடித்து கப்பலை கட்டினார். அவருக்கு நோவா நாகன் மட்டும் இல்லை, அந்த நாகனுங்கிற விஷயம் நாவாய்னு ஒன்று இருக்குது. நாவாய் நாவாய்னா கப்பல்னு அர்த்தம். அந்த நாவாய் என்ற கப்பலை கட்டி அந்த நாகன் முழுக்க முழுக்க ஒரு குமரி கண்டத்தினுடைய ஒரு தமிழன். இந்த இந் நீங்கள் என்ன கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், இந்த ஜலப்பிரளயம் வந்ததுக்கப்புறம் அந்த கப்பலில் அந்த குடும்பம் மட்டும் தப்பிக்கும். அப்போ நோவா என்ன பண்ணுவார்னா, ஆக்சுவலாக அந்த குமரி கண்டத்திலிருந்து, குறிப்பாக சிந்து சமவெளி அந்த பகுதியிலிருந்து இனிமே அடிக்கடி இங்கே ஜலம் வந்து எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறது, நம்ம தப்பி பிழைக்கணும்னு சொல்லி அவர் போனது பைபிளில் இருக்கிற இடங்களுக்கு. ஆகவே நோவா என்பது நாகன் என்ற ஒரு தமிழர். தமிழர் குடும்பம் எபிரேயர்களும் கிரேக்கர்களும் எமோரியர்களும் வேற யாரும் அல்ல, தமிழர்கள். குமரி கண்டத்தின் ஜலப்பிரளயம் பேரழிவுக்கு பின்னாக அவர்கள் மேல் நோக்கி பயணிக்கும் போது தமிழர்களுடைய சந்ததிகள் தான் இந்த மக்களுங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். உங்களால் நம்ப முடியுமா என்னன்னு தெரியல. என்ன இன்னொன்று கூட அவர் சொல்வார். என்ன சொல்வார்னா, முதல் மனிதன் ஆதாம் இல்லையா, அந்த மனைவி பேர் என்ன? ஏவாள். ஆனால் எபிரேய வேதாகமத்தில் ஏவாள்னு போடல, இங்கிலீஷ் பைபிள் ஈவுன்னு போட்டிருக்கு. ஈவுன்னு போடல, ஏவாள்னு போடல, ஆயான்னு போட்டிருக்கு. ஆயாங்கிற வார்த்தை யார் பயன்படுத்துவா?
நான் இன்னைக்கு ஆயா வீட்டுக்கு போகிறேன். ஆயா வந்திருக்காங்க ஊர்லேருந்து. தமிழர்களுடைய தமிழ் ரத்தத்தினுடைய முதுமையாக இருக்கிறவங்கள ஆயான்னு சொல்லுவோம். வாழ்க்கை மனித வர்க்கத்துக்கே முதுமையான அவளுக்கு எபிரேயரில் ஆயானே போட்டிருக்குன்னா, அதே மாதிரி ஆதாம் ஆதாம்னு போடல, ஆதப்பான்னு போட்டிருக்கு. ராஜப்பா, செல்லப்பா, ஆதப்பான்னு போட்டிருக்கு. ஆனால் டிரான்ஸ்லேட் பண்ணவங்க ஆதப்பாங்கிறத ஆதாம் என்றும் ஆயாங்கிறத ஏவா என்றும் இருக்கு. ஆக நீரின்றி அமையாது உலகு. கிறிஸ்தவ சரித்திரம் பைபிள் எழுதியிருக்குங்கிற கண்ணோட்டத்திலே பார்த்துட்டு இருக்கிற நமக்கு ஒரு புது தகவல் கிடைத்திருக்கு. நோவா நாகன் என்ற பெயர் பெற்ற ஒரு தமிழர், அவர் குமரி கண்டத்தினுடைய ஜலப்பிரளய பேரழிவுக்காக அவர் வந்து மேல் நோக்கி மேலை நாடுகளுக்கு சென்று அவருடைய, ஆகவே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் எங்கேருந்து, ஆபிரகாம் அவருடைய ஊர் என்ன தெரியுங்களா? ஊர் தான், ஊர் தான் துறையூர், பெரம்பலூர், எறையூர். இந்த ஊர் ஊர்னு வர்றது நம்ம கல்ச்சர். அது எப்படி பாபிலோனில் இது மேசிடோனியில் ஊருன்னு ஒரு பேர் இருக்கும். ஆபிரகாம் தமிழர்களுடைய, இன்னும் சொல்லப்போனால் அந்த நோவாவனுடைய மூன்று பேர் இருக்காங்க, பே சாம், காம், யாப்பேத். அந்த யாப்பேத்தினுடைய பேரப்பிள்ளைகளுடைய அடுத்த வாரிசு இந்த ஆபிரகாம். ஆச்சரிய தமிழன் உலகம் முழுவதும் அவன் பரவி இருக்கிறான். அதில் நம்ம சொல்றதுக்கு எந்த காரணம்? ஆகவே நீர் இன்றி அமையாத உலகம் என்று சொல்லும்போது கிறிஸ்தவ வேதாகமத்திலும் நோவா என்றது ஏதோ அந்நிய நாட்டில் நடைபெற்ற ஒரு விஷயம்னு பார்க்குறோம். அது இப்படி சொன்னதுனாலே இயேசுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு ஏகப்பட்ட தரவுகள், ஏகப்பட்ட நிரூபணங்கள் தேவை, எல்லாமே இருக்குது. ஆனால் அது அதுக்கு சொல்ல வேண்டிய நேரமும் ஒழிப்பதும் இது இல்லை. நீர் அதில் முக்கிய, அந்த முக்கியமான விஷயம் அது வந்து குமரி கண்டத்தினுடைய பேரழிவுங்கிறதுல எந்த விஷயமும். அதான் மாலத்தீவுன்னா என்ன தெரியும்? மாண்டு போனவர்களுடைய தீவு மாலத்தீவு. அதுக்கப்புறம் எல்லாம் மாண்டுட்டாங்க. ஆகவே தான் தென்புலத்தார், தென்புலத்தார்னு வேற ஒன்றும் இல்லை. இந்த குமரி கண்டத்தில் பேரழிவில் அழிஞ்ச நம்ம தென்னிந்தியர்கள் தான் தென்புலத்தார் என்று வள்ளுவர் சொல்றார். தென்புலத்தாருக்கு நீங்கள் வணக்கம் செலுத்துங்கள் என்றார். பைபிளில் நீங்கள் எபிரேயரில் பார்த்தீங்கன்னா இந்த தென்புலத்தார் நிறைய வரும். அது இன்னொரு சமயத்தில் நம்ம பார்ப்போம். எல்லாமே மாசோ விக்டர் ஐயாவுடைய ஆராய்ச்சியினுடைய முத்துக்களவை.